பாருங்க, எங்கள் மாடி தோட்டத்தில் விளைஞ்ச கீரைகள்ங்க. இந்த வாட்டி அரிய வகை கீரைன்னு பார்த்தீங்கன்னா தவசிக்கீரை, கல்யாணி முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை கிடச்சிருக்குங்க. அது தவிர மற்ற கீரைகள்ங்க, சிலோன் பசலைக்கீரை, அப்புறம் கொடி பசலைக்கீரை, பச்சை சகப்பு, அப்புறம் பொன்னாங்கண்ணி கீரை, பச்சை சகப்பு, மாயான் கீரை, முக்கிரட்டி கீரை, காணா வாழைக்கீரை, பருப்பு கீரை, இந்த மாதிரி ஏகப்பட்ட கீரையை கிடச்சிருக்குங்க. இந்த கலவைக்கீரை எல்லாம் சேர்ந்து நம்ம கலவைக்கீரையாக நம்ம சாப்பிட்டோன்னா உடம்புல இருக்க ஒவ்வொரு உறுப்பையும் நம்மளுக்கு பாதுகாக்குதுங்க. எந்த வகை ரசாயன பொருளாமல் பண்ணுது. என் சேனலை போய் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க பொருளை வச்சே செய்யலாங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கலாங்க. இது வந்து நம்ம கூட்டாவோ இல்லை பொரியலாவோ சூப்பாவோ குடித்தோன்னா நம்ம உடலில் இருக்க ஒவ்வொரு உறுப்பையும் பாதுகாக்குதுங்க. Thank you. பாருங்க, எங்கள் மாடி தோட்டத்தில் விளைஞ்ச.